ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தாலாம் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்கும்போது விஜய் மட்டும் தனிமையிலேருந்து கஷ்டப்படுறதை பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் விஜய் காவேரி சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக விஜய் வந்து காவேரியோட அட்ரஸை கண்டுபிடிச்சிருவாரு. ஒரு நாள் ஃபுல்லாக காவேரியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் அவங்க வீட்டில் இருக்கவங்களையும் எல்லாத்தையுமே வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். விஜய்க்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கும். அதே சமயத்தில் குமரன் வந்து டைட்டில் வின் பண்ணதையும் கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணதையும் நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சாதாரணமாக கொடுத்த அந்த ஒரு கான்டாக்ட் நம்பர் அவர் ஆடிஷனில் கலந்துக்க சொல்லி கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும், அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு பாண்ட் டேலண்ட் இருக்குது. பாண்ட்லேயே அவர் ஸ்டாராக தான் வரணும். ஸ்டார்லேயும் ஸ்டார்னால் கூட சாதாரணமாக கிடையாது. விஜய் டிவியில் இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் இந்த அளவுக்கு டைட்டில் வின் பண்ணுற அளவுக்கு கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணுற அளவுக்கு போயிருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கு டேலண்ட் இருக்க தான் செய்யுது. ஹீரோ ஆகிறதுக்கான எல்லா டேலண்ட்டும் எல்லா திறமையுமே வந்துட்டு அவருக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்பவே வருத்தப்படுவார். ஆனால் விஜய் நினச்சி கவலைப்படுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே குமரன் வின் பண்ணதை நினச்சி சந்தோஷமாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பாங்க. அதே சமயத்தில் காவேரிக்கு கூட குமரனை நினச்சி ரொம்பவே வருத்தமாக இருக்குமே தவிர விஜயோட சூழ்நிலையிலேருந்து விஜயோட கஷ்டத்தை வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு காவேரினால் கூட வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்துட்டு காவேரி கம்ப்ளீட்டாக விஜயை மறந்து அவங்க ஃபேமிலி கூட அட்டாச்சாகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டும் இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு விஜய் தான் வந்து காவேரிக்காக நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். காவேரி கூட எப்படியாவது சேரணும், காவேரி நானும் ஒன் ஒட்டுக்காக சேர்ந்துடணும், அதுக்காக எவ்வளோ எஃபோர்ட் வேணும்னாலும் போட தயார் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு போயிடுவார். காவேரி வீட்டுக்கு போய் காவேரி கூட பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பார். கரெக்டாக வந்துட்டு அதே சமயத்தில் எல்லாரும் வெளியில் போயிடுவாங்க. குமரன் கூட ஷூட்டிங்காக கங்காவும் குமரனும் வெளியில் போக நர்மதாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு அவங்க அம்மாவும் போயிடுவாங்க, பாட்டியும் கூடவே போயிடுவாங்க. ஸோ காவேரி மட்டும் தனியாக தான் வீட்டில் இருப்பாங்க. ஸோ விஜய் இதுதான் சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி காவேரி கூட நம்ம கண்டிப்பாக பேசிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு விஜயும் உள்ளே போயிடுவார். உள்ளே போனதுமே காவேரி ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க? எங்களை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க விடவே மாட்டிங்களா? எங்கள் ஃபேமிலியை கஷ்டப்படுத்துறதுக்காகவே இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களா? எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவங்க இப்போ தான் கொஞ்சம் ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் இருக்காங்க, ப்ளீஸ் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் காவேரி என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறதுக்கு கூட உனக்கு மனசு வருமா? நான் உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உன்னை தேடி தேடி எப்படியெல்லாம் அலைஞ்சேன் தெரியுமா? நீ இருக்கிற இடத்த கூட கண்டுபிடிக்க முடியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு நீ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி உன்னை பார்க்குறதுக்காக வந்தேன்னா என்னை பார்த்து இப்படிலாம் கேட்குறியே? நேற்று கூட நான் வந்திருந்தேன் ஆடிஷனுக்கு வந்து குமரன் வின் பண்ணது எல்லாத்தையுமே வந்துட்டு தூரத்தில் நின்று மூணாவது மனுஷனாக நின்று எல்லாத்தையும் பார்த்து ரசித்தேன். அப்போ கூட என் பக்கத்தில் யாருமே நிற்கல தெரியுமா? நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ யாருமே இல்லாத அனாதை மாதிரி நான் இப்போ தனியாக நிற்கிறேன்னு சொன்னதுமே காவேரிக்கு ஒரு மாதிரி ரொம்ப மெல்ட் ஆயிடுவாங்க. காவேரி ரொம்ப சங்கட்டமாயிருவாங்க. சே இவர் வாயால் இப்படியெல்லாம் சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ஏங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, அனாதைன்றலாம் சொல்கிற சொல்லாதீங்க, உங்களுக்கு தாத்தா பாட்டி, உங்களுக்குன்னு ஃபேமிலி, அவ்வளோ பெரிய வீடு, வசதி, பணம், காசு எல்லாமே இருக்குது, அதுக்கு மேலே கம்பெனின்ற ஒரு பெரிய எம்பையரவே நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க, நீங்கள் எதுக்கு அனாதைன்னுலாம் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாகவே கேட்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்துட்டு குமரன் வின் பண்ணதை நினச்சி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அந்த செலிப்ரேஷன் கூட என்னால் வந்துட்டு கலந்துக்க முடியல, எல்லோரும் ஹோட்டல் போனீங்க, அது எல்லாத்தையுமே தூரத்தில் நின்று நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு அப்படியே கண் கலங்கி போயிடுவாங்க. ஸோ பாவம் நம்ம எல்லாருமே போட்டுக்கா இருந்தப்போ இவர் மட்டும் பின்னாடியே வாட்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு, நம்மளை ஃபாலோ பண்ணி வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்திருக்காரு. பட் இவர் எவ்வளோ வருத்தத்தில் இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாரு, நம்ம கண்ணு முன்னாடி கூட அவர் வரல அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே வந்து மெல்ட் ஆயிடுவாங்க. விஜய் கிட்டேயும் சாதாரணமாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் சொல்லுவாங்க, குமரன் மாமா வின் பண்ணதில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே வந்துட்டு ஹாப்பியாக இருப்பாங்க இருக்காங்க. இந்த டைமில் நான் உங்களுக்கு உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் கொடுத்த ஒரு பூஸ்டப்னாலையும் நீங்கள் கொடுத்த அந்த கான்டாக்ட்னாலையும் மட்டுமே தான் அவர் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காரு. அதுக்காக நான் நன்றி சொல்லியே ஆகணும். இந்த நன்றி நாங்கள் எங்கள் குடும்பம் எப்போவுமே மறக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் இப்படிலாம் பிரித்து பேசுகிற, உன் குடும்பம் என் குடும்பம்னு, நான் உனக்காக தானே பண்ணேன், குமரனுக்காக தானே பண்ணேன், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணுன்ட்டு தானே பண்ணேன், ஏன் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் பண்ண ஒரு சின்ன தப்புனால நீ கூட என்னை வெறுத்துட்டல காவேரி, நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அந்த கான்ட்ராக்ட் மியூச்சுவலாக பேசி தானே சைன் பண்ணோம், நான் உன்னை ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணனா? அப்படியே வந்துட்டு நான் கான்ட்ராக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன், நல்லா தானே கவனிச்சுக்கிட்டேன், நான் உனக்கு ஏதாவது குறை வச்சுருக்கேனா, இல்லை கான்ட்ராக்டை யூஸ் பண்ணி நான் ஏதாவது உன்னை பேர்டன் கொடுத்துருக்கேனா உனக்காக, இதெல்லாம் ஏன் காவேரி நீ யோசிச்சு பார்க்கல? இப்போ வந்துட்டு அம்மா சொல்கிறாங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் வருத்தப்படுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீ என் கூட ஸ்பெண்ட் பண்ண நாட்களையும் சரி, என் கூட வாழ்ந்த நாட்களையும் சரி கம்ப்ளீட்டாக மறந்துட்டு இப்படி பேசுகிறல்ல, இது உனக்கே நியாயமாக படுதா? நானும் வந்துட்டு நீ சரியாயிடுவேன், என்னை புரிஞ்சுக்குவேன்னு நான் மோஸ்ட் ஆஃப் the time சஃபிஷியண்ட்டான time உனக்கு கொடுத்துட்டேன். பட் இதெல்லாம் எனக்கு சொல்லி தான் காவேரி ஆகணும், இதெல்லாம் நான் ஓப்பனாக பேசியே தான் ஆகணும், உனக்கு இதுவே இது நியாயமாக படுதா அப்படின்ற மாதிரி கேட்க, தப்பு தாங்க, நான் பண்ணதும் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் வந்துட்டு அவங்க கான்ட்ராக்டெல்லாம் இப்படி ஒரு கேவலமான விஷயமாகவும் இவ்வளோ பெரிய விஷயமாகவும் யோசிக்கும் போது தான் அதோட இம்பேக்ட் என்னன்னு எனக்கும் இப்போ புரியுது. ஆனாலும் நான் உங்களை தப்பு சொல்லவே மாட்டேங்க, இது நான் பண்ணதுனால தான், நீங்களும் வந்துட்டு ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த டைமில் நீ எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்த காவேரி, நர்மதாவை உயிரை காப்பாற்றுறதுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, அதை கூட உன் ஃபேமிலியில் புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ தான் வந்து காவேரிக்கும் ஸ்ட்ரைக் ஆகும். ஆமாம், நம்ம நர்மதாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அவசரமாக பணம் வேணுங்கிறதுக்காக தானே நம்ம அந்த மாதிரி பண்ணோம், நர்மதா இப்போ உயிரோடு இருக்கான்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான், அதை நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக இப்போ இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு சுத்தமாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் லிட்ரலி அழகவே ஆரம்பிச்சிருவார். நீ உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தணும், உன் அக்காவை சமாதானப்படுத்தணும், உங்கள் அம்மா வந்து ஆறுதல் படுத்தணுங்கிறக்காக யோசிக்கிறியே தவிர என் நிலமையும் என்னோடய சுச்சுவேஷனையும் நீ யோசிக்கவே மாட்டேங்கிறீல்ல. உன் வாயாலே நீ சொன்ன நர்மதா இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே. ஸோ நீங்கள் எல்லாம் ஏன் அதை திங்க் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ உன் தங்கச்சி வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு நம்ம கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் காரணம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏன் பாசிட்டிவாக எடுத்துக்கக்கூடாது? ஏன் உன் அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி யோசிக்க தோண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கேட்க உடனே காவேரியும் அந்த அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
கரெக்டு தான், நம்ம வந்துட்டு கான்ட்ராக்ட் போட்டு மேரேஜ் பண்ணி அவள் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணதுனால மட்டும்தான் காவேரி வ நர்மதா வந்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா குணமாகி ஹெல்த்தியாக இருக்கா, காவேரி நம்ம கூட இருக்கா. அம்மாவுக்கு ஏன் அது தோண மாட்டேங்குது? இவருக்கு எல்லா பேர்டனையும் நம்ம இவருக்கே கொடுத்து இவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறது கண்டிப்பாக நியாயமே கிடையாது. நம்ம எங்கள் ஃபேமிலி இப்போ நல்லா இருக்குன்னா அதுக்கு ரீசனே நீங்கள் தான். கண்டிப்பாக முதல் ரீசன் நீங்களே சொன்னால் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நீங்கள் சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்கீங்க. இப்போ குமரன் இந்த டைட்டில் வின் பண்ண கூட நீங்கள் தான் சப்போர்ட்டிவாக இருக்கீங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நான் தாங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சாரிங்க. உங்களோட சுச்சுவேஷனையும் உங்களோட எமோஷனையும் புரிஞ்சுக்காமல் நான் செல்ஃபிஷாக யோசிச்சிட்டேன், சாரி விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு சாரி அதெல்லாம் வேண்டாம் காவேரி, என்கிட்ட நீ இப்போ நீ எனக்கு சாரி கேட்கணும் இல்லை வந்துட்டு என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்லாம் யோசிக்கல. என்னோட மு முதல் குறிக்கோளே வந்து நீ என் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரணும், என் கூட நீ சந்தோஷமாக வாழணுங்கிறது மட்டும்தான். நம்ம கான்ட்ராக்ட் மேரேஜில் ஒரு நியாயம் இருக்குதுன்னு சொன்னீங்க, அதையும் எனக்கு புரிய வச்சிங்க, அதெல்லாமே ஓகே. பட் வெண்ணிலா இருக்கும்போது நான் எப்படிங்க வர முடியும்? முழு மனசாக நாங்கள் வந்து எப்படி வந்து உங்கள் கூட ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? நானும் வந்துட்டு ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரும்போது இவ்வளோலாம் பிரச்சனை வரும்னு யோசிக்கவே கிடையாது. பட் வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவளை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறதையும் அவள் கூட வந்துட்டு முழுசாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதையும், ஏன் லிட்ரலி சொல்லணும்னா ஒரு ஹஸ்பண்ட் மாதிரி அவளை ட்ரீட் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ஒரு பொண்ணாக வந்துட்டு என்னோடய மனநிலை எப்படி இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே நான் எப்படிங்க உங்கள் கூட ஒட்டுக்கா வாழ முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ காவேரி உனக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லையாம்மா? நான் ஒரு வருஷம் உன் கூட இருந்திருக்கேனே, என்னை பற்றின புரிதல் உனக்கு இவ்வளோ தானா? நீயே தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த. பட் வெண்ணிலா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஒரு கேர்டேக்கராக மட்டும்தான் நான் அவளை கவனிச்சுக்கிட்டே தவிர அதை தாண்டி எதுவுமே கிடையாது. அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் செட்டில் பண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எப்போங்க நடக்கும், எப்போ நடக்கும்? ஒரு வேளை வந்து வெண்ணிலாவுக்கு பரிபூர்ணமாக குணமாகி அவள் வந்து ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு வேணும்னு சொல்லி நின்னான்னா என்ன பண்ண போகிறீங்க அப்போ அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படிலாம் வெண்ணிலா சொல்ல வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்துட்டு இப்போ நைன்ட்டி பர்சன்ட் வந்து வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆகிடுச்சு, அவளுக்கு பழைய மெமரிஸ் எல்லாமே ரீபேக் ஆகிடுச்சு. அது போக அவங்க மாமா இருக்கிற இடமும் எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அவள் வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுவாள். இந்த வீக்லேயே வந்துட்டு அவளை அவங்க மாமா கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணுங்கிறது மட்டும்தான் என் பிளானு. உன்னை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது காவேரி, நீ மட்டும்தான் என் லைஃப்ன்ற மாதிரி நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். அதுக்கு இடையில இந்த வெண்ணிலான்ற ஒரு பிரச்சனை வந்தது. என்ன என்னோட கெட்ட நேரமாக உன்னோட கெட்ட நேரமாக இல்லை வெண்ணிலாவோட வெண்ணிலாவோட நல்ல நேரமானு தெரியல. பட் தெரிஞ்சோ தெரியாமலோ இது நடந்துருச்சு. பட் இதை சால்வ் பண்ண வேண்டியது என்னோட கடமையும் என்னோட பொறுப்பும் தான். ஸோ நான் வெண்ணிலா வந்து இம்மீடியட்டாக நான் வீட்டிலேருந்து அனுப்ப தான் போகிறேன். அவங்க மாமா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன்னா அவளுக்கும் ஒரு ஆறுதலாக ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு கண்டிப்பாக இல்லாமல் இருக்கும். ப்ளீஸ் புரிஞ்சுக்க காவேரி. இதெல்லாம் புரிஞ்சுக்காமல் என்னை ஏண்டி தப்பாக நினைக்கிறேன், என்னை ஏண்டி இவ்வளோ பேச வைக்கிறேன், நான் இவ்வளோலாம் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் என்னோடய லவ்வும் என்னோடய எமோஷனும் உனக்கு புரியுமா? நீ எப்படிலாம் இருந்த காவேரி, நம்மளுக்குள்ளே எப்படிலாம் வந்துட்டு சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் அட்டாச்மெண்ட்டாகவும் இருந்தோம், அதை எல்லாத்தையுமே ஒரு செகண்டில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேச கண்டிப்பாக அப்படியே விஜ் காவேரி மெல்ட் ஆகிடுவாங்க.
இவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். இவர் கூட நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கேன். இவர் கூட இருந்த ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கேன். என் லைஃப்பில் அப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. என்னை மகாராணி மாதிரி நான் பார்த்துருந்துருக்காரு, என்னை அவ்வளோ கேர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவரை விட்டு நம்ம தனியாக வந்தது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நான் உங்கள் கூட வரேங்க, இப்போவே நம்ம வீட்டுக்கு நம்ம போகலாம், வெண்ணிலா வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணணுன்றதை டிசைட் பண்ணலாம், நீங்கள் பிளான் பண்ண மாதிரி அவங்க வீட்டில் அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் கொண்டு போய் அவங்கள விட்டுருங்க. நானும் வந்துட்டு உங்கள் கூட பிரிஞ்சிருக்கணும், உங்களை விட்டு இருக்கணுன்றதெல்லாம் எனக்கும் ஆசை கிடையாது. நான் உங்களை பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்கிறது கரெக்டாக படாது, உங்களை இதுக்கு மேலேயும் நான் சங்கடப்படுத்த மாட்டேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே என் அம்மாட்ட சொல்லிவிட்டு நான் உங்கள் கூட வரேன். என் அம்மாட்ட இப்போ கூட சொல்ல வேண்டாம், நான் உங்கள் கூட ஃபஸ்ட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் கூட சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் தான் அவங்களும் சமாதானம் ஆவாங்க அப்படின்ற மாதிரி விஜய் கூட கிளம்பி போகிறாங்க.